இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இணைச் சட்டம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் திருவசனம். உன் களஞ்சியங்களிலும் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் நீ ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? கட்டாயம் உள்ளத்தில் சந்தோஷம், ஹாப்பினஸ் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் உங்களோடு தினமும் பேசுகிறார், வார்த்தையைக் கொண்டு தேற்றுகிறார். சரி, களஞ்சியம் அப்படியென்றால் என்ன? பெரிய அளவில் பொருட்களை சேமித்து வைக்கும் இடம். அந்த காலத்தில் எல்லாம் தானியங்களை களஞ்சியத்தில் சேமித்து வைப்பார்களாம். தேவைப்படும் போதெல்லாம் அதற்கேற்ப எடுத்து பயன்படுத்தி கொள்வார்கள். உங்கள் களஞ்சியம் எது? அதற்கு நீங்கள்தான் பதில் கூற வேண்டும். குடும்பமா, வேலையா, பிசினஸா, நிலம், வீடு நீங்கள் சேமித்து வைக்க வேண்டும், பெரிய அளவில் என் வாழ்க்கையில் பெருக வேண்டும் என்று எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ அவை அனைத்துமே உங்கள் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் களஞ்சியம்தான். அதை ஆசிர்வதிப்பேன் என்றும் உங்கள் செயல்களையும் ஆசிர்வதிப்பேன் என்றும் இன்றைய நாள் வசனத்தில் ஆண்டவர் கூறுகிறார். கேட்போமா? உன் களஞ்சியங்களிலும் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் நீ ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார். ஒருமுறை இஸ்ரவேல் ஜனங்கள் மீது சாபத்தை கொண்டு வரும்படி பாலாக்கள் கேட்டனர். ஆனால் பிலேயாம் அவர்களை ஆசிர்வதித்தார், சபிக்கவில்லை. இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பதே ஆண்டவருக்கு பிரியம் என்று அறிந்து கொண்டார் பிலேயாம். உடனே பிலேயாம் வனாந்திரத்தை நோக்கி தன் முகத்தை திருப்பினார். அதற்கு காரணம், தேவராகிய கர்த்தர் இஸ்ரவேலை நேசித்தபடியால் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றினார் என்பது. நீங்களோ உங்கள் முன்னோர்களோ தவறு செய்து அது உங்களை, உங்கள் வாழ்க்கையை சாபமாக வதைப்பதாக நீங்கள் உணர்ந்தால் இன்றே இயேசுவிடம் ஒப்புக்கொடுத்து ஜெபியுங்கள். அவருடையது எந்த நிபந்தனையும் இல்லாத அளவற்ற அன்பு. சாபத்தை ஆசிர்வாதமாக மாற்றி விடுவார் இயேசு.
சிலுவையிலேயே அவர் நம் சாபத்தை எல்லாம் சுமந்து முடித்து விட்டார். மரத்திலே தொங்கவிடப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதப்பட்டிருக்கிறதே, அதை நமக்காக செய்து முடித்தார் நம் இயேசு. உங்கள் முன் எல்லா சாய்ஸஸும் இருக்கின்றது. நேர்மையாக நீங்கள் வாழலாம், அல்லது நெறி தவறியும் நீங்கள் வாழலாம். எதை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள் என்பது உங்கள் கையில்தான் உள்ளது. எல்லா ஆசிர்வாதமும் ஒரு கட்டளையுடன்தான் வருகிறது. களஞ்சியங்கள் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும், உங்கள் செயல்களெல்லாம் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அது எல்லோருக்கும் கிடைக்காது. நல்ல பங்கை தேர்ந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். சிந்தித்து செயல்படுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது பெயரை பெருமைப்படுத்துகிறபடி ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களாக நாங்கள் இருக்க துணை புரியும். அப்படியாய் வாழ்கிறவர்களை நீர் ஆசிர்வதிக்கின்றீர், பெரிய இனமாக்குகின்றீர். எனவே ஒழுக்கம் தவறாமல் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ கிருபை புரியும். அப்போது நீர் எங்கள் களஞ்சியங்களையும் நாங்கள் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்தையும் ஆசிர்வதிப்பீர் என்று உறுதியாய் நம்புகிறோம். எங்களை ஆசிர்வதியும் இயேசுவே, ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.